காதல் சுவை பாட்டு, ஆனால் சமூக சிந்தனை இருந்தது, அதனால் வெற்றி பெற்றது. தன்மான உணர்ச்சி வேண்டும் என்பதற்காக அந்த அருமையான பாடல்களை, சமூக உணர்ச்சி பாடல்களை போட்டான். மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. மனிதனாக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறது சமூக நல பாட்டு. ஆனா என்ன பாட்டு எழுதுறது தெரியுமா? தண்ட சோறுன்னு அப்பென் சொன்னான், டேக் it easy policy. எப்படி உனக்கு வரும்? எதையும் ஏன் எதற்கு எப்படி என்று கேள் என்றான் சாக்ரடீஸ். எப்படி என்று கேளுன்னு சொன்னானா, சமூக நலம் சார்ந்த பாடலை எழுதும் போது அந்த கவிஞர் எழுதுறான், எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம், சிங்க கூட்டம் நிமிர்ந்தால் துன்பச் சிறையின் கதவு தெரிக்கும், நாம் கண்ணீர் விற்கும் சாதி இனி அழுதால் வராது நீதி. எரிமலை எப்படி பொறுக்கும் என்று எப்படி என்ற வார்த்தையை பயன்படுத்தினான். ஆனா காதல் பாட்டுல என்ன மாதிரி தெரியுமா? நாவால் சொல்ல முடியாத, நல்ல மனிதர்களால் பேச முடியாத வார்த்தைகளை போட்டான். எப்படி எப்படி. அதுக்கு பிறகு நான் உங்ககிட்ட விட்டுறேன். எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி, சக்கரவள்ளி கிழங்கே நீதான் சமைஞ்சது எப்படி.